மாணவர்களே, இந்த அமர்வில் இயக்குநர்களோட அதிகாரங்கள் பற்றி பார்க்க இருக்கிறோம். இயக்குநர்களோட அதிகாரங்களை நான்கு வகைகளாக கூற பிரிக்கலாம். சட்டப்படியான அதிகாரங்கள், மேலாண்மை அல்லது நிர்வாக ரீதியிலான அதிகாரங்கள், தீர்மானத்துடன் கூடிய அதிகாரங்கள், இதர அதிகாரங்கள். இது மாதிரி நாலு வகையாக பிரிக்கலாம். முதல்ல சட்டப்படியான அதிகாரிகள் அதிகாரம், சட்டம் கொடுத்திருக்கக்கூடிய அதிகாரங்கள் அதிகாரங்கள். நிறுமத்தினுடைய பொதுக்கூட்டத்தில் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அதன் மூலம் நடைமுறைப்படுத்த வேண்டிய இயக்குநர்களுக்கான அதிகாரங்கள், அதை தான் நம்ம சட்டப்படியான அதிகாரம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ நிறுமத்தினுடைய ஆண்டு பொதுக்கூட்டத்தில் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அதன் அடிப்படையில் செயல்படுத்த வேண்டிய வைகள் இயக்குநர்களுக்கான அதிகாரங்கள் அதன் வழியாக வழங்கப்படுகிறது. முதல்ல என்னன்னா, அழைப்பு பணத்தை கேட்டு பெற. பங்குதாரர்கள் இன்னமும் அழைப்பு பணத்தை செலுத்தாமல் இருப்பாங்க, ஏன்னா கம்பெனி கேட்கலங்கிறதுனால. அதனால் அழைப்பு பணத்தை கேட்டு பெறுவதற்கு இயக்குனர் அவைக்கு அதிகாரம் உண்டு. கம்பெனிக்காக கடன் வாங்குறதுக்கு கடன் பத்திரங்களை வெளியிடுவதற்கு இயக்குநர்களுக்கு அதிகாரம் உண்டு. அதே மாதிரி கடன் பத்திரம் இல்லாமல் வேறு வழியில் கடன் வாங்குவதற்கு அதிகாரங்கள். கம்பெனியினுடைய நிதியை, நிறுமத்தோட நிதி, கம்பெனியில் நிறைய பணம் இருக்குது. அப்போ ஐடியில் அந்த பணத்தை வச்சுருக்கிறதுல, சும்மா வச்சுருக்கிறதுல அர்த்தம் கிடையாது. அதை வருமானம் ஈட்டக்கூடிய வழிகளில் பாதுகாப்பாக முதலீடு செய்ய வேண்டும். அதுக்காக நிறுமத்தோட நிதியை முதலீடு செய்வதற்கான அதிகாரம் இயக்குநர்களுக்கு உண்டு. நிறுமத்தோட வியாபாரத்தை பல்வகைப்படுத்த, பல வழிகளில் வியாபாரத்தை செய்வதற்கான அதிகாரம். அப்புறம் இந்த அமால்கமேஷன், மெர்ஜர், ரீகன்ஸ்ட்ரக்ஷன்னு சொல்லுவோம். ரெண்டு கம்பெனியை ஒன்றாக இணைப்பதற்கு ஒருங்கிணைத்தல், ஒன்று சேர்த்தல், இல்லை இந்த கம்பெனியையே மறுசீரமைப்பு செய்வது, இது தொடர்பான பணிகளை செய்வதற்கு அதிகாரம் இயக்குநர்களுக்கு உண்டு. நிதிநிலை அறிக்கை, இயக்குனர் குழு அறிக்கை, இதையெல்லாம் அங்கீகரிப்பதற்கான அதிகாரம் இயக்குநர்களுக்கு உண்டு. எதை எதை அங்கீகரிக்கிறதுக்கு? நிதிநிலை அறிக்கை, இயக்குனர் குழு அறிக்கை, போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் ரிப்போர்ட், இதெல்லாம் படித்து பார்த்து சரியாக இருக்குன்னு சான்றளிக்க வேண்டும். அப்புறம் மேலாண்மை அல்லது நிர்வாக ரீதியிலான அதிகாரங்கள், மேலாண்மை அல்லது நிர்வாக ரீதியிலான அதிகாரம், மூன்றாம் நபரோட ஒப்பந்தம் மேற்கொள்ளக்கூடிய அதிகாரம் இவர்களுக்கு உண்டு.
நிறுமத்திற்காக மூன்றாம் நபர்களோட ஒப்பந்தத்தை செய்வதற்கான அதிகாரம் இயக்குநர்களுக்கு உண்டு. பங்குகளை ஒதுக்கீடு செய்வதற்கு, அழைப்பு பணத்தை செலுத்த தவறிய பங்குகளை உறுப்பிழப்பு செய்வதற்கு, விண்ணப்பத்தின் பேரில் பங்குகளை மாற்றி கொடுப்பதற்கான அதிகாரமும் இவர்களுக்கு உண்டு. கடன் பத்திரம் வெளியிடுவதற்கு விதிமுறைகள் நிபந்தனைகளை முடிவு செய்யக்கூடிய அதிகாரம், விதிமுறைகளை முடிவு செய்யக்கூடிய அதிகாரம் உண்டு. புதிய கொள்கைகளை நடைமுறைப்படுத்துவதற்கான அதிகாரம் உண்டு. நிறுமத்தோட நிர்வாக இயக்குனர், மேலாளர், நிறும செயலர் இவங்களையெல்லாம் நியமிக்கக்கூடிய அதிகாரம் இயக்குனர் அவைக்கு உண்டு. யார் யாரை நியமிக்கிறதுக்கான அதிகாரம்? நிர்வாக இயக்குனர், மேலாண் இயக்குனர், மேலாளர், அதே மாதிரி கம்பெனி செக்ரட்டரி, நிறும செயலர் இவங்களெல்லாம் நியமிக்கக்கூடிய அதிகாரம் இயக்குனர்களுக்கு உண்டு. இயக்குனர் அவை தான் நியமிக்குது. கீழ்ப்பணியாளர்களை மேற்பார்வை செய்வதற்கும் கட்டுப்படுத்துவதற்குமான அதிகாரம் இவர்களுக்கு உண்டு. அடுத்து பார்க்க இருக்கிறது தீர்மானத்துடன் கூடிய அதிகாரம். தீர்மானத்துடன் கூடிய அதிகாரம். ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அதன் அடிப்படையில் இவர்களுக்கு அதிகாரம் வந்து சேருது. நிறுமத்தோட சொத்தை வாங்குறதா விற்கிறதா இருந்தால் அல்லது குத்தகைக்கு விடுவதாக இருந்தால், கம்பெனியோட சொத்தை விற்கிறது அல்லது குத்தகைக்கு விடணும்னா அதுக்காக ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு இருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் தான், இந்த தீர்மானத்தின் அடிப்படையில் தான் இந்த அதிகாரம் இயக்குனருக்கு கொடுக்கப்படுகிறது. அதே மாதிரி கடனை திரும்ப செலுத்தும் கால அளவை நீட்டிக்க, ஒரு இயக்குனர் கடன் வாங்கியிருக்காரு கம்பெனியில், அந்த கடனை திரும்ப செலுத்தக்கூடிய கால அளவை நீட்டிப்பது தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருந்தால் நீட்டிக்கலாம். அதுமாதிரி செலுத்தப்பட்ட மூலதனம் மற்றும் காப்புகள் ஆகியவற்றின் கூட்டுத்தொகைக்கு மேல் கடன் வாங்க, ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே கடன் வாங்குவதாக இருந்தாலும் அதற்காக தீர்மானம் நிறைவேற்றப்பட வேண்டும். ஐந்தாண்டுகளுக்கு மேலாக ஒரு நபரை நிறுமத்தினுடைய முகவராக நியமிப்பதாக இருந்தால் அதற்கு தீர்மானம் அவசியம். ஐந்து ஆண்டுகளுக்குள்ளரன்னா இயக்குனர் நியமிக்கக்கூடிய அதிகாரம் உண்டு. ஐந்தாண்டுகளுக்கு மேலாக ஒரு நபரை கம்பெனியினுடைய முகவராக நியமிக்கிறதா இருந்தால், விற்பனை முகவராக நியமிக்கிறதா இருந்தால் அதற்கு தீர்மானம் வேணும். தீர்மானத்தின் அடிப்படையில் அந்த அதிகாரத்தை பெற்று அவர் நியமிக்கலாம். தொண்டு நிறுவனங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே நன்கொடை வழங்குவதற்கு அதிகாரம் உண்டு. இதர தீர்மானங்கள், இன்னும் வேறு என்ன தீர்மானங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, வேறு என்ன அதிகாரங்கள்னு பார்த்தோம்னா, கம்பெனியில் ஏற்படக்கூடிய சாதாரண காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான அதிகாரம் இயக்குநர்களுக்கு உண்டு. முதல் தணிக்கையாளரை, ஃபஸ்ட்டு ஆடிட்டர், முதல் தணிக்கையாளரை நியமிக்கக்கூடிய அதிகாரம், மாற்று இயக்குனர், கூடுதல் இயக்குனர் மற்றும் முக்கிய நிர்வாக அதிகாரிகளை நியமிக்கக்கூடிய அதிகாரம் இவங்களுக்கு உண்டு. மாற்று இயக்குனர், ஆல்டர்னேட் டைரக்டர்.
கூடுதல் இயக்குனர், அடிஷ்னல் டைரக்டர். அப்புறம் மற்றும் முக்கிய நிர்வாக அதிகாரிகள்னால் கேஎம்பி, கீ மேனேஜரியல் பர்சன், அவங்கள நியமிக்கக்கூடிய அதிகாரம் இயக்குனருக்கு உண்டு. முக்கிய நிர்வாக அல்லது மேலாண்மை அதிகாரிகளை நீக்க நியமிக்கவும் இவர்களுக்கு அதிகாரம் உண்டு, நீக்குவதற்கும் இவர்களுக்கு அதிகாரம் உண்டு. இடைக்கால பங்காதாயம், இறுதி பங்காதாயம் பரிந்துரைப்பதுக்கான அதிகாரம் இவங்களுக்கு உண்டு. இன்டரிம் டிவிடெண்ட், ஆறு மாதம் முடிஞ்சோடனே இடைக்கால பங்காதாயம் அறிவிக்கப்படலாம். அதுமாரி ஒரு வருஷம் முடிஞ்சோன்னா பங்காதாயம் அறிவிக்கப்படலாம். இந்த இடைக்கால பங்காதாயம், இறுதி பங்காதாயம், ஃபைனல் டிவிடெண்ட் பரிந்துரை செய்வதற்கான அதிகாரம் உண்டு. நிறுமத்தோட கடன் தீர்க்கும் நிலையை அறிவிக்கும் அதிகாரம், சால்வென்சி கெப்பாசிட்டி, கடன் தீர்வு திறனின் நிலையை அதி அறிவிக்கக்கூடிய அதிகாரம் இவருக்கு உண்டு. அரசியல் கட்சிக்கு நன்கொடை தரும் அதிகாரம், ஒரு குறிப்பிட்ட அளவுக்குள்ளர நன்கொடை தருவதற்கான அதிகாரமும் இவர்களுக்கு உண்டு. அடுத்து இயக்குநர்களோட உரிமைகள். இயக்குநர்களோட உரிமைகள், இந்த உரிமைகளை ரெண்டு வகையாக சொல்லுவோம். தனி உரிமைகள், கூட்டு உரிமைகள். தனிப்பட்ட முறையில் ஒரு இயக்குனருக்கு உள்ள உரிமைகளை தனி உரிமைகள்னு சொல்கிறோம். ஒரு இயக்குனர் கணக்கெடுகளை பார்க்கலாம், ஆய்வு செய்யலாம் எந்த நேரத்திலையும், அதற்கான உரிமை உண்டு. கணக்கேடுகளை பார்ப்பதற்கும் ஆய்வு செய்வதற்குமான உரிமை உண்டு. அப்புறம் இயக்குனர் அழு குழு கூட்டங்களின் அறிக்கைகளை பெறுவதற்கான உரிமை. போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் மீட்டிங் போடுறாங்க, இயக்குனர் குழு கூட்டம் போடுறாங்க, அதுக்கான அறிவிக்கைகளை பெறுவதற்கான உரிமை உண்டு. அந்த கூட்டத்தில் தீர்மானங்கள் மீது பங்கேற்று ஆதரவாகவோ அல்லது எதிர்ப்பாகவோ வாக்கு செலுத்தக்கூடிய உரிமை உண்டு. தீர்மானத்துக்கு ஆதரவாகவோ எதிர்த்தோ வாக்கு செலுத்தக்கூடிய அதிகாரம் இவர்களுக்கு உண்டு. கூட்டத்தில் முன்மொழியப்பட இருக்கும் தீர்மானத்தை சுற்றறிக்கையாக பெறும் உரிமை உண்டு. கூட்டம் நடைபெறுவதற்கு முன்பாகவே அந்த கூட்டத்தில் என்ன முடிவெடுக்க போகிறோம், அது குறித்த விவரங்கள், எது குறித்து முடிவெடுக்க போகிறோமோ அது பற்றிய விவரங்களை பெறுவதற்கான அதிக உரிமை உண்டு. கூட்ட நடவடிக்கை புத்தகங்களை ஆய்வு செய்வதற்கான உரிமை, மினிட் புக்கு, கூட்ட நடவடிக்கை குறிப்பேடுகளை பார்ப்பதற்கான உரிமை இவர்களுக்கு உண்டு. அப்புறம் கூட்டு உரிமைகள், இயக்குனர் அவைக்கு உள்ள உரிமைகள் என்னென்னா, பங்குகள் மாற்றம் செய்வதை மறுக்கும் உரிமை அந்த போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸுக்கு உண்டு, இயக்குனர் அவைக்கு உரிமை உண்டு. சில காரணங்கள்னால பங்குகள் மாற்றம் செய்வதை அவர்கள் மறுக்கலாம். தனியார் மற்றும் பொது நிறுவனங்களின் இயக்குநர்கள் தங்களிடம் ஒப்புதல் பெறாத நபர்களுக்கு பங்குகளை மாற்றுவதற்கு மறுப்பு தெரிவிக்கும் உரிமை உண்டு. அப்புறம் நிறுவனத்தினுடைய தலைவரை தேர்ந்தெடுக்கும் உரிமை, சேர்மனை தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமை இயக்குனர் அவைக்கு உண்டு. மேலாண்மை இயக்குனரை நியமிக்கக்கூடிய உரிமை இருக்குது. பங்காதாயம் பரிந்துரை செய்யக்கூடிய உரிமை இயக்குனர் அவைக்கு உண்டு. நன்றி மாணவர்களே.